வணக்கம் நண்பர்களே, இன்று மார்கழி மாத சங்கடகர சதுர்த்தி. இன்றைய தினத்தில் திருவையாறு அருள்மிகு அபிஷ்டவரத மகா கணபதியை பற்றி அறிய நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாருங்கள், இக்கோவிலை பற்றியும் இக்கோவிலில் உள்ள புண்ணிய தீர்த்தத்தை பற்றியும் அறிவோம். அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் ஒரு சமயம் கைலாய மலைக்கு சென்று இறைவனை நேரில் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த காலகட்டத்தில் எங்கு சென்றாலும் நடைபயணமாகத்தான் செல்ல வேண்டும். எப்படி இருந்தாலும் கைலை சென்று இறைவனை தரிசித்தே ஆக வேண்டும் என்ற முடிவுடன் புறப்பட்டார். ஒரு வழியாக காசி சென்று புனித கங்கையில் நீராடி தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடர ஆரம்பித்தார். இரவு பகல் பாராமல் காடு மலைகளை கடந்து பனி குளிரை பொருட்படுத்தாமல் நடந்து கொண்டே இருந்தார். இவ்வாறு நடந்து கொண்டே இருந்ததில் அவரது பாதமானது வீங்கி புண்ணாகி மூட்டுகளும் எலும்புகளும் தேய்ந்தே போயின. ஆனால் திருநாவுக்கரசர் சிறிதும் மனம் தளராமல் தவழ்ந்தும் புரண்டும் உடலை இழுத்து கொண்டே நகர்ந்தும் தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார். திருநாவுக்கரசரின் வைராகியத்தைக் கண்டு வியப்புற்ற இறைவன் அவர் முன்னே ஒரு முதியவர் வடிவில் தோன்றி, நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். தான் கைலைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினார் அப்பர். நீங்கள் கைலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இன்னும் பலகாத தூரம் செல்ல வேண்டும். அதுவும் நீங்கள் இப்பொழுது இருக்கும் நிலையில் உங்களால் அது கண்டிப்பாக முடியவே முடியாது என்றார். ஒரு காத தூரம் என்பது பத்து மைல்கள் ஆகும். கொஞ்சமும் அசராத திருநாவுக்கரசர் திருக்கைலை சென்று இறைவனை காண வேண்டும் என்ற என்னுடைய வேட்கை தூய்மையானது என்றால் அந்த இறைவனை அதற்கான வலிமையும் வசதியும் எனக்கு செய்து கொடுப்பார் என்றார் உறுதியாக. உடனே அந்த முதியவர் மறைந்தார். அப்பொழுது ஒரு அசரரி கேட்டது, நாவுக்கரசரே, அருகில் உள்ள பொய்கையில் நீராடி ஐயாற்றில் எழுந்திருப்பாய். அப்பொழுது உன் விருப்பப்படி எமது கைலை காட்சியை காணலாம் என்றார் இறைவன். இறைவனின் கட்டளைப்படி பொய்கை ஆற்றில் மூழ்கியவுடன் திருநாவுக்கரசரின் உடலில் ஏற்பட்ட கொப்பளங்கள் எல்லாம் மறைந்து புது பொலிவுடன் திருவையாற்றில் உள்ள ஸ்ரீ அபிஷ்டவரத மகா கணபதி ஆலய திருக்குளத்தில் எழுந்தார். அப்பொழுது சர்வேசரர் ரிஷபரூடராய் திருக்கைலாய காட்சியை காட்டி அருளினார். அப்பொழுது திருநாவுக்கரசன் கண்டறியாதென கண்டேன் என பேரானந்த பரவசத்தில் ஆடி ஆனந்த கூத்தாடினார். அத்திருக்குளமானது அப்பர் குளம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் பெயர் மருவி இப்பொழுது உப்பங்குளம் என்று அழைக்கப்படுகின்றது. இக்குளத்தில்தான் திருநாவுக்கரசர் திருக்கைலாய காட்சியை கண்டார் என்பதற்கு ஆதாரமாக குளத்தின் அருகே பழமையான கல்வெட்டு காணப்படுகின்றது. திருக்குளத்திற்கு எதிரில் ஸ்ரீ அபிஷ்டவரத மகா கணபதி ஆலயம் இருக்கின்றது. மூலவருக்கு அருகில் ஸ்ரீ விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதிகள் தனித்தனியாக உள்ளன. அது மட்டும் அல்லாமல் திருநாவுக்கரசருக்கு ஒரு தனி சன்னதியும் இருக்கின்றது. எதிரில் உள்ள சுவற்றில் அப்பர் பெருமான் கண்ட திருக்கைலை காட்சிகள் சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன. மேலும் துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், சாஸ்தா, நவகிரக சன்னதிகளும் உண்டு.
இக்கோவிலின் முக்கிய திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். அதேபோல் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று பஞ்சநாதீஸ்வரர் எழுந்தருளி அப்பர் பெருமானுக்கு காட்சி தரும் நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அத்தருணத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராடுவதை மக்கள் பெரும்பெயராக கருதுகின்றார்கள். இவர் காரிய சித்தி விநாயகர் என்பதால் இவரை நினைத்து பிரார்த்தனை செய்து நாம் தொடங்கும் செயல்கள் யாவும் வெற்றியாகவே முடியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.